அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல வரலட்சுமி விரதம் எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்பு உள்ள வெள்ளிக்கிழமை தினத்துல தான் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுது. மகாலட்சுமியை வீட்டில் ஆவாகனம் செய்து நம்மளுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கவும், கணவருடைய ஆயுள் பலம் அதிகரிக்கவும், திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கவும் என்று இப்படி பல்வேறு கோரிக்கைகளுக்காகவும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுவதாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்றாங்க. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஆடி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வரலட்சுமி விரதம். மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஆடி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரத நாள்ல தேவியை வணங்கி நம்முடைய இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் எழுந்தருள செய்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.